ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா goat படத்தை பற்றின பல மாசான தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தளபதி விஜயோட அடுத்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்காக ரசிகர்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலாக இருக்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். லியோக்கு அடுத்தபடியாக வெங்கட் பிரபு விஜய் கூட்டணியில் உருவாகக்கூடிய படம்ங்கிறதால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு அப்புறமா யுவன் சங்கர் ராஜா இசையில் தளபதி விஜயோட படம் வெளியாக இருக்குது. அதோட இந்த படத்தில் மைக் மோகன், பிரசாந்த், பிரபுதேவான்னு பல பிரபலங்களும் இணைஞ்சிருக்கிறதால இன்னுமே எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. இந்த படம் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஜேர்னலில் டைம் ட்ராவலை பேஸ் பண்ணி உருவாகிற நிலையில் thalapathy vijay அப்பா மகன்கிற ரெட்டை கதாபாத்திரத்தில் நடிக்கிறாரு. இந்நிலையில் ரசிகர்களும் சரி பத்திரிகைக்காரங்களும் சரி goat பட இயக்குனர் வெங்கட் பிரபுவை பார்க்கும்போதெல்லாம் goat பட அப்டேட் பற்றி கேட்டு கேட்டு வெங்கட் பிரபுவை ஒரு வழி பண்ணிட்டு வராங்க. ஒரு லெவலுக்கு மேலே செல்லமாக கோச்சிக்கிட்ட இயக்குனர் வெங்கட் பிரபு, அநியாயம் பண்ணாதீங்க, அப்டேட் சீக்கிரமாகவே வரும், சிறப்பான சம்பவம் காத்திருக்கு, நம்புங்க அப்படின்னு தன்னோட சோஷியல் மீடியா பக்கத்தில் செல்ல கோவத்தோட தெரிவிச்சிருக்காரு. வெங்கட் பிரபுவோட இந்த பதிவை தொடர்ந்து விஜய் ரசிகர்களும் சீக்கிரமே வெளியாக போகிற சிறப்பான சம்பவத்தை எதிர்நோக்கி எக்ஸைட்மெண்ட்டோட காத்திருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்நிலையில் இப்போது goat படம் பற்றின இன்னொரு புது தகவலும் வெளியாயிருக்கு. அதாவது goat படத்தோட டிஜிட்டல் பிஸ்னஸ் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. பிரபல டிஜிட்டல் ஓடிடி நிறுவனமான நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனம் goat படத்தை நூற்றி பத்து கோடிக்கு வாங்கியுள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. டிஜிட்டல் மார்க்கெட் தற்சமயம் ரொம்ப மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கிற நிலையில் goat படம் நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு வியாபாரமாகி இருக்கிறதுங்கிறது goat படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இன்னுமே அதிகப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லை, சீக்கிரமாகவே goat படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் கூட வெளியாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது. ஸோ கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.